ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு. அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு. வேலவன் ஸ்டோருக்கு வாங்க. நிஜமா சொல்றேன், நீங்க மனசு நிறைஞ்சுதான் இங்க இருந்து போகும்.
விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி. விக்ரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுவதா இல்லையா என்பது குறித்த ஆலோசனை கூட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசு, பாமக தலைவர் மருத்துவர் anbumani ramadoss தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமகவின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் மற்றும் விக்ரவாண்டி தொகுதியைச் சேர்ந்த பாமக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டணி கட்சியினரை சந்தித்து அவர்கள் ஆதரவை கோரி அவர்கள் ஆதரவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி இத்தேர்தலில் போட்டியிட உள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய anbumani ramadoss,
அன்பு ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாக குழு தைலாபுரம் தோட்டத்திலே கூடினோம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் சம்பந்தமாக விவாதம் செய்தோம். எங்களுடைய முடிவை கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேசி எங்களுடைய முடிவை உங்களுக்கு தெரிவிப்போம். நன்றி, வணக்கம்.
சார், இடைத்தேர்தலில் பாமக போட்டியிட்டு.
நன்றி, வணக்கம். முடிச்சிட்டேன், அவ்வளவுதான்.
நாம் ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூறியிருந்தோம், நிச்சயம் விக்ரவாண்டி சட்டப்பேரவை தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிடுகிறது என்று குறிப்பிட்டிருந்தோம். நேற்றும் குறிப்பிட்டிருந்தோம், கூட்டணி கட்சி தலைவர்களை சந்தித்து அவர்கள் ஆதரவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி விக்ரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிடுகிறது என்றும் முக்கிய VIP வேட்பாளர் தான் அந்த தொகுதியில் நிற்பார் என்றும் நாம் தெரிவித்திருந்தோம். அதை போலவே anbumani ramadoss தனது பேட்டியில் கூட்டணி கட்சி தலைவர்களை கலந்து ஆலோசித்து பிறகு தனது முடிவை தெரிவிப்பதாக தெரிவித்துள்ளார். நிச்சயம் விக்ரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுகிறது. அதிலும் ஒரு முக்கிய VIP தான் இந்த தொகுதியில் போட்டியிட உள்ளது குறிப்பிடத்தக்கது.